உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் ஸ்ரீ மகா மேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் என்னும் கியூஆர் கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த ஜோதிட சத்குருஜி மேரு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள். உங்கள் அவயோக ஜாதகமாக இருந்தாக்கா ஒத்த ரூபா கூட வராது. அவயோக ஜாதகத்துக்கு இல்லை இல்லை இல்லை. அதனால் உங்கள் ஜாதக யோகமாக அவயோகமான்னு கொண்டு வந்து எங்கிட்ட காட்டிக்கிங்க. உங்களுக்கே ஜோதிடத்தில் நல்ல புலமையாக இருந்தால் நீங்களே தெரிஞ்சுக்கிங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் முப்பது வரலுமே நாம் சட்டு புட்டு சட்டு புட்டுன்னு எல்லா விஷயத்தையும் செஞ்சு முடிச்சிட்டோம். இப்போ நம்மளால் வந்து எதையும் பண்ண முடியாதுன்னா என்ன பண்ணுறது, ஏது பண்ணுறது? அதனால் ஏதோ ஒரு ரூபத்தில் பணம் வரும், கவலை வேண்டாம். அதே மாதிரி பார்ட்னர்ஷிப் மூலமாக பணம் வரும், அயல் நாடு மூலமாக பணம் வரும், வெளிநாட்டு மூலமாக பணம் வரும், வெளி மாநிலம் மூலமாக பணம் வரும். நீங்களே அயல் நாடு வெளிநாடு சென்று கல்வி கற்பதற்கு கூட இந்த மாதிரி வீடு மனை போன்ற விஷயங்களிலெல்லாம் ஒரு வில்லங்கமான காலகட்டம். இருபத்தொம்போது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏழரை நாட்டு சனி ஆரம்பிக்குது. அது முதல் ரவுண்டா, ரெண்டாவது ரவுண்டா, மூணாவது ரவுண்டா என்று.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothidasathgurujimehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதி நண்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது குரோதி வருடம் பங்குனி மாதம் மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் பதினாலு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதிமூணு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை மேஷராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி. என்ன மேஷராசி அன்பர்களே, இந்த மாதம் ஆரம்பிக்கும் பொழுதே உங்களுக்கு மூன்று வகையில் பணம் வருகிறது. ஒன்றுன்ற தொகை, ரெண்டுன்ற தொகை, ஒம்போதுன்ற தொகை. யாராவது சில பேர் எனக்கு வரவே இல்லை பொய் சொல்கிறீங்கன்னாக்கா முதல்ல உங்கள் அடிப்படை ஜாதகத்தினுடைய தன்மையை போய் பாருங்கள், அதனுடைய பலம் பலவீனத்தை பாருங்கள் அப்படின்னு நான் காட்டுக்கத்தா எட்டு வருஷமாக கத்துறேன். நீங்கள் செவிடன் காதில் சங்கா இருந்தாக்கா அதுக்கு நாங்கள் பொறுப்பல்ல என்று கூறி, உங்கள் அவயோக ஜாதகமாக இருந்தாக்கா ஒத்த ரூபா கூட வராது.
இவ்வளவு வந்து வலிக்கிற மாதிரி சொல்லியும் உங்களுக்கு ஏறலை மைண்ட்லன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஆமாம், உங்கள் ஜாதகம் அவயோக ஜாதகமாக இருந்தால் ஒத்த ரூபா கூட வராது. இது எல்லாமே யோக ஜாதகத்துக்கு, யோக ஜாதகத்துக்கு, யோக ஜாதகத்துக்கு, அவயோக ஜாதகத்துக்கு இல்லை இல்லை இல்லை. அதனால் உங்கள் ஜாதக யோகமாக அவயோகமான்னு கொண்டு வந்து எங்கிட்ட காட்டிக்கிங்க. உங்களுக்கே ஜோதிடத்தில் நல்ல புலமையாக இருந்தால் நீங்களே தெரிஞ்சுக்கிங்க. இல்லை வேறு யாராவது நிறைய புலமை பெற்றோர்கிட்ட கொண்டு போய் காட்டுங்க. ரைட், இப்போ பலனை மட்டும் கேட்டுக்குங்க. ஆக இந்த ஒன்றுன்ற தொகை, ரெண்டுன்ற தொகை, ஒம்போதுன்ற தொகை யோக ஜாதகத்துக்கு வரும். அவயோக ஜாதகத்துக்கு கூட சோறு திங்கிறதுக்கு ஒரு நூறுரூபாவாவது வரணுமா இல்லையா? அது நூறுரூபா கூட சம்பாதிக்காத ஆள் இன்றைக்கி எவனா இருக்கானா நாட்டில்? அந்த நூறுரூபா கூட சம்பாதிக்காமல் நீங்கள் இருக்கிறீங்கன்னாங்க நீங்கள் மிகப்பெரிய தரித்திரன்னு அர்த்தம். இவ்வளோ தான் விஷயம். நூறுன்னா கூட தான் ஒன்று, இரநூறுனா கூட தான் ரெண்டு, தொள்ளாயிரம் ரூபான்னா கூட தான் ஒம்பது. அது கூடவா வராது உனக்கு? அதை யோசிக்கணும். கமெண்ட்டு போகிறதுக்கு முன்னாடி ஆயிரம் விஷயத்தை நீ யோசிக்கணும். இங்கே நாங்கள் ஜோசியம் சொல்லும்போது ஆயிரம் விஷயத்தை யோசிச்சுட்டு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி நீ இருக்கணும் புத்திசாலியாக. முட்டாள்தனமாக பார்த்தாக்கா நீ முட்டாளாக தான் இருக்கணும் சாகிற வரலும். அதனால தான் அடிப்படை ஜாதகத்தை பார்த்துக்கங்கன்னு சொல்கிறது. ரைட். பிறகு இந்த மாதத்தினுடைய தன்மை வந்து கடன் வாங்கித்தான் இந்த மாதத்தை ஓட்டணுன்ற மாதிரி இருக்குது. மனசுக்குள்ளே திக் திக்குன்னு பயம் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச்சிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் முப்பது வரலுமே நாம் சட்டு புட்டு சட்டு புட்டுன்னு எல்லா விஷயத்தையும் செஞ்சு முடிச்சிட்டோம். இப்போ நம்மளால் வந்து எதையும் பண்ண முடியாதுன்னா என்ன பண்ணுறது, ஏது பண்ணுறது, என்ன பண்ணுறது, ஏது பண்ணுறதுன்னு உங்களுக்குள்ள மனசுக்குள்ளே ஒரு இனம் புரியாத பயம் இருக்கிறது. அந்த பயம் தேவையற்ற பயம். அந்த பயம் வந்து உங்களுக்கு தேவையற்ற பயம். எப்போ உங்கள் ஜாதகம் யோக ஜாதகமாக இருந்தா. ஆனால் அந்த பயம் நியாயமான பயம். உங்கள் ஜாதகத்தில் பூர்வ புண்ணியாதிபதி என்பவன் கெட்டு போயிருந்தால், அது கெட்டு போயிருக்கா நல்லா இருக்கான்னு வந்து கொண்டு அந்த காமிச்சாதான் சொல்ல முடியும். வீட்டுக்குள்ளேயே ஜாதகத்தை வச்சிருந்தா சொல்ல முடியாது. பிறகு வருவதை ஏற்க வேண்டும். பிறகு இந்த மாசத்தை பொறுத்தவரையிலும் வீட்டு தேவைகள் பூர்த்தியாகும். ஏதோ ஒரு வகையில் பணம் வரும். அந்த பணம் உங்கள் வீட்டு தேவைகளான மளிகை சாமான்கள், கிராசரி இதெல்லாம் வாங்கி போட்டு ஓரளவுக்கு நீங்கள் ஆமாம் வைத்த ரொப்பிக்கிற அளவுக்கு உங்களுக்கு பணம் ஏதோ ஒரு ரூபத்திலிருந்து வரும். அதனால் கவலை வேண்டாம். அதனால் ஏதோ ஒரு ரூபத்தில் பணம் வரும், கவலை வேண்டாம்.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். ஏழு கோள்களுக்கு என்று ஏழு பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த ஏழு கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
மேலும் ஆண்கள் பெண்களால் வந்து சுகம் அனுபவித்து பணத்தையும் அனுபவிப்பார்கள். பெண்கள் ஆண்களால் சுகம் அனுபவித்து பணமும் அனுபவிப்பார்கள். அவங்களே கணவன் மனைவியாக இருந்துட்டாலும் சந்தோஷம், லிவிங் டுகெதர் இருந்தாலும் சந்தோஷம், வந்து அதே அவங்க வந்து காதலர்களாக இருந்தாலும் சந்தோஷம். ஆண்கள் பெண்களுக்கு சுகம் அளிப்பதால், அதுவும் பாலியல் சுகம் அளிப்பதால் பணம் வரும். அதே மாதிரி தான் ஆண்களுக்கும் பெண்களுக்கு பாலியல் சுகம் அனுபவம் தருவதால் பெண்கள் மூலமாக பணம் வரும். பெண்களுக்கும் ஆண்களுக்கு பாலியல் சுகம் தருவதால் ஆண்கள் மூலமாக பெண்களுக்கு பணம் வரும். இது கணவன் மனைவியாக இருக்கிறதுக்கு நிரம்ப வாய்ப்பு உண்டு. இன்டிமேசி உறவில் இருக்கிறதுக்கு இப்போ தான் நிறைய வந்துடுச்சு. Living together, living to hour, living to second, living to micro second அளவுக்கு போயிடுச்சு. ஸோ காலத்துக்கு ஏற்ற மாதிரி தான் ஜோசியம் சொல்லணும். இன்னும் நூறு வருஷத்துக்கு முன்னாடி சொன்ன மாதிரி சொன்னால் எவனுக்குமே பொரு பொருந்தாது. இந்த ஆள் வந்து சரியான வந்து ஆமாம் என் மஞ்சள் பை தூக்கின்னு வந்திருக்கான் என் ஜோசியம் சொல்கிறதுக்கு நவீன யுகத்தில். நவீன யுகத்தில் நவீன யுகத்துக்கு வேலை செய்கிற மாதிரி சொல்லணும். அதுவும் ஜோ சித்தர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க, கால தேச வர்த்தமானம்னு, ரைட்டா? அதே மாதிரி பார்ட்னர்ஷிப் மூலமாக பணம் வரும், அயல் நாடு மூலமாக பணம் வரும், வெளிநாட்டு மூலமாக பணம் வரும், வெளி மாநிலம் மூலமாக பணம் வரும். நீங்களே அயல் நாடு வெளிநாடு சென்று கல்வி கற்பதற்கு கூட வாய்ப்புகள் உண்டு, அதில் மாற்றம் இல்லை என்று கூறி பிறகு முத்தான ஒரு ஐந்து பலன்கள் கேட்டுக்கொள்ளுங்கள். வருகின்ற இருபத்தொன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் மூணு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை, இருபத்தொன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் மூணு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இந்த காலகட்டம் வந்து ஒரு இக்கலா இக்கட்டான காலகட்டம். வீடு மனை, இந்த மாதிரி வீடு மனை போன்ற விஷயங்களிலெல்லாம் ஒரு வில்லங்கமான காலகட்டம். ஏதாவது வீட்டில் வந்து ஆல்ட்ரேஷன் ஒர்க்கு, வீட்டில் வந்து இன்டீரியர் டெக்கரேஷன் ஒர்க்கு, வீட்டில் வந்து ஆமாம் ஒயிட் வாஷ் அடிக்கிறது, வெள்ளை அடிக்கிறது, இப்படிப்பட்ட செலவுகள் வந்து வந்து பாக்கெட்டை காலி செய்யும் காலம். பாக்கெட்டை காலி செய்யும் காலம் இதுதான் இந்த காலம். மேலும் வந்து மூணு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இந்த மாதம் நிறைவடையும் பதிமூணு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரையிலும்
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு your basic horoscope therapy class part one பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் ஏழு முப்பது P M முதல் ஒன்பது முப்பது P M Google Meet வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
வண்டி வாகன பழுது, வண்டி வாகன விபத்து, தேவையற்ற வம்பு வழக்கு, சண்டை சச்சரவுகள். எப்படி தேவையற்ற தேவையற்ற வம்பு வழக்கு, சண்டை சச்சரவுகள் ஏற்படக்கூடிய காலம் காலம் காலம். இப்படி மூணு வாட்டி சொன்னால் துல்லிதமாக சரியாக நடந்துடும் என்று பொருள். அதன் பிறகு இருபத்தொம்போது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏழரை நாட்டு சனி ஆரம்பிக்குது. அது முதல் ரவுண்டா, ரெண்டாவது ரவுண்டா, மூணாவது ரவுண்டா என்று தெரிந்து கொண்டு அதற்கேற்ற பரிகாரங்களை செய்து கொண்டால் உங்களுக்கு பெரிய அளவு தீமைகள் சிறிய அளவாகவும், சிறிய அளவு நன்மைகளும் பெருகிய அளவில் வந்து பெருக்கிக் கொள்ளலாம். பிறகு உங்களுக்கு கடந்த இருபத்தெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து ஏதோ ஒரு பக்கம் பணம் வந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் நினச்சதெல்லாம் கடந்த இருபத்தி நாலு வருஷமாக செய்ய முடியாததெல்லாம் இந்த இருபத்தெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. அதன் பிறகு இருபத்தேழு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் இருபத்தேழு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் உங்களுக்கு ஷேர் பிஸ்னஸ்ஸு, கொடுக்கல் வாங்கல், ஸ்பெகுலேஷனு போன்ற விஷயங்களில் எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு தாழ்வு நிலையும், உங்களுக்கு வந்து ஒரு தோல்வி நிலையும் ஏற்படும். கைப்பணம் வீணாகும், வரவுக்கு மீறிய செலவுகள் ஏற்படும், வரவுக்கு மீறிய செலவுகள் ஏற்படும். பிறகு உங்கள் நலன் கருதி கடந்த எட்டு வருடங்களுக்கு மேலாக பணவரவு நாட்களும் சந்திராஷ்டம நாட்களும் தரப்படுகிறது. அதை நீங்கள் மட்டும் எடுத்து அனுபவிக்காமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி, இதுதான் இந்த ஒரு மாத காலத்திற்கான மேஷராசி அன்பர்களுக்கான பலாபலன்களை கூறினேன். நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிடு நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும்.
ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்த அந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன வந்து ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி.
ஆனால் மதி வந்து ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்ற அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் இரண்டரை நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடையவர்கள் மாரகாதிபதி தசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothidasathgurujimehro. Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot srimehro dot org.